வாங்கியிருக்கீங்கக்கா? இருபத்தி நாலு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்க? சரிங்க, அது கோயிலுக்கே கொண்டு போறீங்க. கோயிலுக்கு காயடிச்ச கடையா பார்த்து எடுத்துக்கிறீங்க. சந்தைக்கு எப்போ வந்தீங்க நீங்க? காலைல வந்தீங்க. அதாவது எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க? பத்து கடை பார்த்ததுல இதான் பிடிச்சதுக்கு. இது என்ன இட மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணீங்களாண்ணே? முப்பது கிலோ மதிப்பு வரும். முப்பது கிலோ நினைச்ச மதிப்பு வந்துடும் நானே. சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊருண்ணே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டு கிடாயா, ரெண்டு பொம்மரி. அதாவது ஒரு மூலி குட்டி, ஒரு குட்டியா பார்த்து வாங்கியிருக்கியா, ஒரு நல்ல காது குட்டி. எப்படி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்க.
சரிங்க. ஆடு குட்டியுமா சேத்தா?
ஆமாம், அந்த
இந்த ஆடு தானா? இந்த ஆடு தான். ஒரு ஆட்டுக்கு ரெண்டு குட்டியா? எந்த ஊர் கொண்டு போறீங்க?
லட்சுமரம்
ரெண்டு. எந்த ஊர் பாட்டி?
லட்சுமரம்
லட்சுமியாபுரம். அதாவது குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு பார்க்கையே. அதாவது ஆட்டோட சேர்ந்த குட்டி. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படிமா இருக்கு? இல்லை, மக்கள் வந்து வாங்கலாம். இந்த மாதிரி ஆடுகள் வாங்கியிருக்கீங்க. இது மேய்ச்சல்ல வளர்க்கறது உண்டா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
இல்லை, மேய விட்டுருவோம் காட்டு.
மே மேய விட்டுருவீங்க காட்டில். எப்படி என்ன வேற எதுவும் தீவனம் வைக்கிறது உண்டா? கையற தீவனம் அந்த மாதிரி
ஆமாம், நாங்கள் அவுத்தி தோட்டத்தில் போட்டிருக்கோம்.
அகத்தி தோட்டத்தில் போட்டிருக்கீங்க, அகத்தி போட்டு வளர்க்குறீங்க.
ஆமாம், சாயங்காலம் சாயங்காலம் அவுத்தி
இந்த மாதிரி குட்டி நம்ம வாங்கி வளர்க்கும் போது ஒரு லாபங்கிறது எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்கும்?
என்ன ஆறு மாதத்துக்கு மேலே தான்
ஆறு மாதத்துக்கு மேலே லாபம். சரிம்மா, சரி சரி பாட்டிம்மா.
மேய்க்கணும், தண்ணி
தண்ணி காட்டணும் அப்படின்னா லாபம் கிடைக்கும். என்ன சொல்றீங்க? சந்தைக்கு வந்தாலும் இதான் இன்னைக்கு டாப்பு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே? முப்பதாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன விலை வரை கேள்வி இருக்கு?
ஏன்னா இருபத்தி ஆறு வரையும் கேட்டாங்க.
இருபத்தி ஆறு வரை கேட்காங்க. என்ன விலைனா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க? ஒரு மதிப்பு இருபத்தி எட்டு வந்தா கொடுக்கலாம்.
ஏன்னா ஒரு இருபத்தெட்டு ரூபா தான் கொடுத்துடலாம்.
எப்படின்னா ஆட்டுக்கா? ஆட்டுக்கு நல்ல முகலட்சணம், அதாவது நல்ல சின்ன கொம்பு, முகலட்சணம் நல்லா இருக்கு, கலரும் நல்ல கலர் என்னண்ணே. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லாம இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா குறைவுல நிக்கி விற்பனை ஆயிருமா?
ஆமாம், விற்பனை
எதுவும் கேள்வி நல்லா கேட்டுட்டு இருக்காங்களா வந்து?
இருபத்தாறு ரூபா வரையும் கேள்வியில் இருக்கு.
சரிங்கண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்க, இப்போ இந்த குட்டியை நம்ம கொடுக்கும்போது எத்தனை வருஷம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்?
ஏன்னா இன்னும் நாலு வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம்.
நாலு வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு கோட்டை கடாய் இது
இது கிடையாட்டில் கிடந்தது தான்.
கிடையாட்டில் கிடந்தது அப்படின்னா ஒரு நூறு ஆடோட மேஞ்ச கடாய் தான். அப்படின்னா மேய்ச்சல் போகும். நானு மேய்ச்சல் போயிட்டு வரும். அதாவது இது வந்து ஆட்டுக்குள்ள ஸ்பெஷல் கடா. நல்ல முகலட்சணம், நல்ல தோரணை, நல்ல நெட்டு உயரம் இருக்கு. நானே நாலு பல்லு தானா? நாலு பல்லு தான் ஆகுதா? நாலு பல்லுலாம் அதிசயமா இருக்கா. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கீங்க?
இது உடன்குடியிலேருந்து கொண்டு வந்துருக்கு.
உடங்குடியிலேருந்து கொண்டு வந்துருக்கீங்க. வளர்த்து தான் கொண்டு வந்துருக்கிறீங்க இல்லை சம்சாரியா வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
வியாபாரி. சரிங்க சரிங்கண்ணா, சூப்பர். ஆனால் பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க அப்படிதானே? பால்குடி குட்டி என்ன காரணத்துக்கு வாங்கியிருக்கீங்க? வளர்த்தலாமா அந்த குட்டியை?
வளர்க்கலாண்ணே, ஆட்டில் பால் இருக்கு.
ஆட்டில் பால் இருக்கு. எப்படின்னு ஆடு எதுவும் குட்டி போட்டு சேர்க்காம இருக்கா எப்படி?
இல்லை இல்லை, ஒரு குட்டி போட்டிருக்கு, இது எட்டாவது குட்டி.
ஒரு குட்டி போட்டிருக்கு, அதாவது ரெண்டு குட்டி அந்த ஆடு போடுற ஆடு ஒரு குட்டி போட்டிருக்கு. அதனால எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டியே. என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
இல்லை, இது ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ரெண்டு அதாவது பிறந்த குட்டி மாதிரி இருக்கு, கொப்புள் கீரே உழலையே.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டு ரூபா தான்.
ரெண்டாயிரம் ரூபா தான், அதுக்கு குறைஞ்சி இல்லையா?
இல்லை, இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு வாங்கிருக்கோம்.
ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்கியே. ஆனால் இந்த குட்டி ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கினா இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
இது இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகும்.
ஆறு ஏழு மாதம் ஆகும். ஆறு ஏழு மாதம் வளர்த்தலாமா? ஆனால் அந்த ஆடு சேர்த்துக்கிடுமா அந்த குட்டியை?
ஆட்டில் பால் இருக்கு, அதெல்லாம் சரி.
சேர்க்கும். எப்படிண்ணே சேர்க்க வைப்பீங்க?
ஆட்டை பிடிச்சிக்கணும்ண்ணே.
ஆ சரிங்க.
சரியா? கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு பிடிச்சி பிடிச்சி விட்டா ரெண்டாவது ஆட்டோமேட்டிக்காக அது.
ஆட்டோமேட்டிக்காக குட்டியை சேர்த்துடும். அதாவது ஒரு வாரம் பிடிச்சி பிடிச்சி விடணுமா? ஒரு வாரம் பிடிச்சி விட்டா அந்த குட்டியை பக்கத்துலேயே வச்சுக்கணும். நான் இப்போ அந்த ஆடு குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு?
இது நாலு நாள் ஆச்சு.
அந்த ஆடு குட்டி போட்டு நாலு நாள் ஆச்சு. இப்போ உடனே குட்டி கொண்டு நாலு நாள் இடையில எதுவும் குட்டி தேடி இருப்பீங்களா? தேடலையா? குடி தேடினீங்க, கிடைக்கல. இன்னைக்கு சந்தைக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஆனால் இது ஆயிரத்தி ஐநூறுவானா ரேட்டு கூடவா குறைவா? இன்னைக்கு விலை ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஏன்னா ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம்ண்ணே. ஆமாம்,
அண்ணா அதாவது சொல்கிற விலை ரொம்ப அதிகம்னு. சரிங்கண்ணே. ஆனால் நல்ல குட்டி என்னண்ணே, வளர்த்தா நல்லா வளரும்.
நல்ல வட்டி.
சரிங்கண்ணே. கிடா குட்டியா?
கிடாமரி கிடாம
கிடா குட்டி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடியாத மாதிரி.
காய் அடிக்காத. ஆட்டுக்கானே கோயிலுக்கு கொண்டு போறீங்க.
இல்லை இல்லை, கோயிலுக்கு
ஆனால் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
பன்னிரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
பன்னிரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஒம்பது எண்ணூறு.
ஒம்பது எண்ணூறு. ஒரு மூவாயிரம் ரூபா பக்கமாக குறைச்சிருக்கீங்க. எப்படி பேசி குறைச்சிங்க?
ஒம்பது ரூபா கேட்டு, அப்புறம் ஒம்பது ரூபா கேட்டு, நூறு இரநூறுவா கேட்டு, பத்துனா கொண்டு போக சொன்னாங்க, இரநூறுவா குறைச்சு.
சரிங்க. நூறு இரநூறு ஏற்றி குறைச்சி வாங்கியாச்சு. சரிங்கண்ணா. ஆனால் இது ஒம்பதாயிரத்தி எண்ணூறுவானா இது கரெக்டான ரேட்டா?
பெருமா
கரெக்டான ரேட்டு. குட்டி நல்லா அழகு என்னண்ணே, அழகு நல்லா தெளிவு.
அழகு, நல்ல நாட்டாட்டு மாதிரி, நாட்டாட்டு மாதிரி, நல்ல வேலையை வேலையாட்டு மாதிரி.
சரிங்கண்ணே. என்ன ஆட்டு மாதிரி? நாட்டாட்டு மாதிரி. சரிங்கண்ணா. அதாவது வேலியாட்டு மாதிரி.
ஆமாம், நல்ல சைஸ் இருக்குல்ல,
இந்த கலருக்கு தான் இந்த மதிப்பு என்னண்ணே. நல்ல சைஸு இந்த கலரு. ஆனால் என்ன எடை வரும்?
வெறும் பத்து கூட விடாது.
பத்து கிலோ விடாது. ம மதிச்ச எடை வரும் என்னண்ணே. அதாவது வாங்கின ரேட்டு கரெக்டு தான். அப்போனா கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு வந்துடுது என்னண்ணே. இது நமக்கு எந்த ஊருன்னு?
நமக்கு அணியாபுரம் நல்லூர்
இன்னைக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
பரவாயில்லாம இருக்கு. கோயில் திருவிழா டைம்ல
ஆ அதனால பரவாயில்ல, அப்படிதான் இருக்கும். கரெக்டான விலை தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ எப்படின்னு ஆட்டுக்கு ஆட்டுக்கு என்ன தேர்வு செஞ்சு கொண்டு போறீங்க? இந்த வால் அம்சம் சூப்பராக இருக்கு. வேற என்ன அம்சம்லாம் பார்த்து வாங்கியிருக்கீங்க?
நிறம் நல்லா நிறம், ஆடு பெரிய ஆட்டு விட்டு அம்சம்.
சரிங்க. பெரியாட்டு வம்சம், பெரியாட்டோட வம்சாவளிங்க. இது எப்படின்னு பார்த்து வாங்குனீங்க? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி இருக்கிறீங்க?
இது பதினாலு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு வாங்கிட்டோம்.
சரிங்க. பன்னெண்டு ரூபான்னு வாங்கியாச்சு. ஆனால் அதாவது சொல்லுங்க, நல்ல தெளிவு இருக்கு என்னண்ணே, நல்ல தெளிவான ஆடு. இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு?
சொந்த நிலவரம் அதிகமாக தான் இருக்குது.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அதிகம் தான். எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்றுன்னு தேர்வு செஞ்சு கொண்டு போறீங்க?
ஆ இது வந்து நம்ம பெருசானா அது ஒரு பத்து இருபது ஆட்டுக்கு இது பண்ணுவோம்.
பத்து இருபது ஆட்டுக்கு இந்த ஒன்று போதும் என்னண்ணே. ஆனால் நல்ல அழகு, நல்ல அம்சம். இது எப்பயிலேருந்து ஆடை விரட்ட ஆரம்பிக்கும்?
இது இப்பவுமே ஏற்ற ஆரம்பிச்சு
இப்போவே விரட்ட ஆரம்பிச்சோம். இது இப்போ எத்தனை மாசமான இருக்கும் குட்டி?
இது வந்து ஆறு எட்டு மாதம் இருக்கும்.
ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். எட்டு மாதம் குட்டி இந்த விலை வந்தது.
ஆ பன்னிரெண்டு.
ஆனால் என்ன விலைக்கு நீங்கள் முடிச்சீங்க? பன்னிரெண்டாயிரம் ரூபா வந்துட்டு. எட்டு மாதம் குட்டி இந்த கலருக்கு இந்த அம்சத்துக்கு இந்த ரேட்டு என்னண்ணே. நல்ல அழகு, நல்ல தோரணை. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ம் ரெண்டு குட்டியோட ஆனால் ஆடு ரெண்டு குட்டியோட என்ன விலை வந்துச்சுண்ணே? இருபதாயிரம் ரூபா வந்துச்சு. பல்லுண்ணே? பல்லு ஆறு பல்லு குறால் தான். இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? அஞ்சு வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். அந்த கிடா காய் அடிச்சதா காய் அடிக்காது தானே? அடிக்காது. ஆட்டுக்கு தான் போதும், அதுவும் கோயிலுக்கு. இது குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? ரெண்டுமே கிடா குட்டி தான். அப்படின்னா இருபதாயிரம் எப்படின்னா ரேட்டு பரவாயில்ல. இன்னைக்கு இளமரி ஆடு வரல, வரலங்கிறதுனால ரேட்டு கூடியது. என்னென்ன இந்த கலருக்கு மதிப்பு உண்டு. பிள்ளை போரு. சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த கிடா என்ன மதிப்புனா வரும்? இட மதிப்பு பதிமூணு பதினாலு கிலோ உறுதியாக வரும். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. சூப்பர். ஆ ஆடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? எவ்வளோண்ணே? பன்னெண்டு ரூபா. ஆனால் இந்த ரெண்டு குட்டியும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாம், ஒன்று ஆறு ரூபா, ஒன்று மூணு ஐநூறு.
என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்கண்ணே? அதாவது ஆறாயிரம் ரூபா ரேட் வந்துட்டு இந்த கலருக்காகவா?
ஆமாம்,
சரிங்க, இப்போ வந்து வாங்கியிருக்கீங்க. இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறே கிடைக்கும்?
லாபம் நம்ம கொஞ்சம் பக்கமாக வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
பக்குவமாக வளர்த்தா லாபம் கிடைக்கும். எப்போ எடுக்கலாம்? ஒரு அப்ராக்சிமேட் லாபம் எப்போ எடுக்கலாம்? எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
இப்போ ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனோம்னா இது ஒரு மூணு மாதம் கழிச்சு இப்போ ப பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போனதை மூணு மாதம் கழிச்சு, அதாவது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றலாம்.
ஆமாம், ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு விற்கலாம்.
மாதம் ரெண்டாயிரம் ரூபா கிட்ட நல்ல முறையில் வளர்க்கணும், வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
நாலு மாதம் கொஞ்சம் பக்கமாக வளர்க்கணும்.
பக்குவமாக வளர்த்தா லாபம்.
ஆமாம்
ஆனால் இந்த ஆடு செனை உண்டா? ஆடு செனை தான்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
எனக்கு இப்போ வேடம் தான்.
சரி, வேற நேரத்து தான். சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இங்கே இருக்கீங்களா? என்ன விலை கொடுத்தீங்க?
எட்டாயிரம் ரூபாய்
எட்டாயிரம் ரூபா கொடுத்தீங்க. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
ஒன்பதாயிரம் சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்.
ஒம்பதாயிரம் ரூபா சொன்னதை ஆயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. ஆனால் இந்த கலராக பார்த்து வாங்கியிருக்கீங்க. நமக்கு எந்த ஊர்? சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இந்த ஒரு குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி தான்.
ஒன்று தான் வாங்கணும்னு நினச்சிங்க.
கோயிலுக்கு.
வேறு எதுவும் ஆடு வளர்க்குறீங்களா வீட்டில்?
இல்லை இல்லை இல்லை, கோயிலுக்கு வாங்க முடியும்.
கோயிலுக்கா? சரிங்கண்ணே. என்ன மதிப்பு வரும்? என்ன இட மதிப்பு வரும் அது?
ஒரு ஒரு ஆறு ஏழு கிலோ ஒரு அவ்வளோதான்.
ஆறு ஏழு கிலோ வரும். அதாவது கிலோ ஆயிரம் ரூபா தாண்டுதே.
கோயிலுக்கு கலருக்காண்டி வாங்க.
கோயிலுக்கு இந்த கலருக்காக இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு என்னண்ணே? சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கடை உங்களுக்கு காணுமா? போதுமா?
ஆ போதும் போதும்.
இந்த சின்ன கடை போதும் அப்படின்னு தான் வந்தீங்க. இந்த உங்கள் பட்ஜெட் என்ன பட்ஜெட்டில் வந்தீங்க? எதுவும் பட்ஜெட் கூடிச்சா குறைஞ்சதுக்கா?
இல்லை, இது கொஞ்சம் கூட தான் வேண்டாம்.
கொஞ்சம் கூட தான். அதாவது விலை கொஞ்சம் கூட தான். எதுவும் குறைச்சி பார்த்து வாங்குனீங்களா?
கலருக்காக
குறைச்சி கேட்டிங்களா?
கலருக்காக இந்த ரேட்டு.
இந்த கலருக்காக ரேட்டு கொடுத்தாச்சு. சரிங்கண்ணே.
அந்த சொலமாடசாமி, மருதமட சொலமாடசாமின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி செவலை புள்ள போகிறது தான் வாங்கி விடுவாங்க.
செவலை பிள்ளை போர், அதாவது இந்த கலர் தான் கொடுக்கணும் அப்படி தானே?
ஆமாம், அதுக்கு தான் அந்த கலருக்காக இந்த ரேட்.
இந்த கலருக்காக இந்த ரேட்டு கொடுத்து வாங்கிட்டீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
ஒரு ஏழு மணிக்கு வந்துடும்.
சந்தைக்கு ஏழு மணிக்கு வந்தீங்க. இப்போ தான் செலக்ட் ஆகிருக்குண்ணே குட்டி. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஆமா ஆமா, கிடா குட்டியா.
என்ன விலைண்ணா கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
பதிமூணாயிரம் விற்கிறதுக்கு.
பதிமூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க விற்கிறதுக்கு. நீங்கள் என்ன விலை கேட்கிறீங்களா?
பதினோரு ரூபாய்க்கு கேட்டேன்.
பதினோரு ரூபாய் கேட்டாச்சு. கொடுக்குறதா இல்லை என்னண்ணே? அதானே. ரெண்டு குட்டி இன்னைக்கு ஆடும் ரெண்டு குட்டியுமா இதான் வந்திருக்கு. என்ன விலை சொன்னாங்க?
பதினஞ்சு சொன்னாங்க,
பதினஞ்சு சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்கண்ணே?
பதினாலு முந்நூறு, நாலு முந்நூறு.
பதி பதினாலு முந்நூறுக்கு வாங்கிட்டியே. ஆனால் பதினாலு முந்நூறுரூவா இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம்
பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. ஆனால் இது நல்லா மடுக்கட்டோட இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று கிடா ஒன்று போட்டேன்.
ஒரு கிடா குட்டியா பொட்டை குட்டி. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
இதே காணுங்க.
ஆனால் ஆடு ரெண்டு குட்டியோட எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க? முடிவத்தாந்தால் கொண்டு போகிறீங்க. ஆனால் இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா இந்த குட்டிகள் நல்லா உண்டாகி நல்ல ஒரு லாபம் தரும் நமக்கு? ஒரு ஆறு மாதம் வளர்க்கலாமா?
ஆ வளர்க்கலாம்.
ஆடு பல்லு எப்படின்னு பல்லு பார்த்தீங்களா? பல்லு பார்க்கல, பல் பார்க்காம தான் வாங்கியிருக்கு. அதே வெள்ளாடு பல் பார்க்காம தான் வாங்கியிருக்கீங்களே. அதாவது இன்னைக்கு விலை நிலவரம் பரவாயில்லங்கிறீங்களா? இந்த மாதிரி வேற ஆடு வளர்த்தாரு உண்டானே?
ஆ ஆடு இருக்கு வீட்டில்.
தடுப்பூசி பூச்சி வந்து எதுவும் கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்போம்.
எப்போ கொடுப்பீங்கண்ணே? கொண்டு போனோன்னே இப்போ கொண்டு போய் எப்போ கொடுப்பீங்க?
ஆட்டுக்கு ஒரு வாட்டி இந்த ஆஸ்பத்திரி போகிறோம்ல, போனோன்னா ஆட்டுக்குன்னு டைம் வச்சுருக்காங்க.
ஆ
அந்த டைமுக்குள்ளே ஒரு வாட்டி போடுவோம்.
சரிங்க. ஒரு டைமுக்குள்ளே ஒரு வாட்டை போட்டுருவீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பராக வாங்கி பார்த்து வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணே. சொன்னாங்க எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க. பதினா பதினஞ்சு ரூபாய்க்கு
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆட்டுக்கா கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
கோரம்பலம்.
கோரம்பலம் கொண்டு போறீங்க. இப்போ ஆடே கோயிலுக்கு தான் கொண்டு போறீங்களா டேரெக்டாவா, இல்லைன்னா வளர்த்து கொண்டு போவீங்களா?
வீட்டில் விட்டுட்டு கொடை.
என்னைக்கு கோயில் கூட?
ஆகஸ்ட் பத்து.
சரிங்கண்ணே. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்படி பார்த்து கடை வாங்கியிருக்கீங்க?
வந்து ஒரு கால் மணி நேரத்தில் வாங்கிட்டு போயாச்சு.
ராம்நாத்தில் வந்தோன்னு வாங்கியாச்சு. கடை பிடிச்சிருக்குண்ணே. இது மதிப்பு கரெக்டானா? விலை நிலவரம் கரெக்டானா? இந்த விலை கரெக்டு தான். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆமாண்ணா, விலைக்கு வித்துருக்கு.
விலை கொடுத்துருக்கீங்க. என்ன விலை சொல்லி கொடுத்துருக்கிறீங்க?
மூணு மாதிரி முப்பது ரூபாண்ணே.
மூணு மாதிரி முப்பதாயிரம் ரூபா. அதாவது என்ன மதிப்பு தம்பி வரும் இது?
ஒரு மாதிரி எப்படின்னா பதினோரு கிலோ இருக்கும்.
பதினோரு கிலோ உறுதியாக வரும். இன்னைக்கு நிலவரம், இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தனம் நல்லா இருக்குண்ணே.
இன்னைக்கு நிலவரம் நல்லா இருக்கு. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எல்லாம் விற்பனை ஆயிட்டா தம்பி?
இருபத்தஞ்சி கொண்டு தான் எல்லாம் வித்தாச்சுண்ணா.
இருபத்தஞ்சு கொண்டு வந்து எல்லாம் விற்பனை ஆயிட்டு. சரியா, ரொம்ப நன்றி. சூப்பர். எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க இந்த குட்டியை?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க, ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இப்போ இது எத்தனை மாதம் குட்டி? அதுக்குன்னு எதுவும் கணக்கு போட்டீங்களா?
அதே எனக்கு தெரியாது.
அதுவே தெரிலையா? புதுசாக வளர்க்க போறீங்க. சரிங்கண்ணே. வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே? பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் இப்போ வாங்கின குட்டியமா சொல்கிறீங்க? பதினாறு சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினச்சி கொண்டு வந்துருக்கிறீங்க? மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்கு?
ஆனால் இதில் ஒரு நாற்பது குட்டி இருக்குண்ணே.
நாற்பது குட்டி இருக்கு. ஆனால் எல்லாம் பொட்டை குட்டிகளா கிடா குட்டிகளா?
ஆமாம். ஆனால் ரெண்டுமே கலந்தா இருக்கு.
ரெண்டுமே கலந்து இருக்கு.
ஆமாம்.
ஆனால் அதாவது ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இது ஒரு அஞ்சு மாத குட்டியா.
அஞ்சு மாத குட்டிங்க.
ஆமாம். ஜோடி பதிமூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஜோடி பதிமூணு ஐநூறுனா கொடுக்க வேண்டிய விலை.
கொடுக்க வேண்டிய விலை.
அதாவது இப்போ வந்து இந்த பொட்டை குட்டிகளை எவ்வளோ நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
அதாவது நான் பொட்டை குட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். ஆடாக்கிக்கலாம்.
ஆடாக்கினா தான் லாபம்.
ஆடாக்குனா லாபம் கிடைக்கும்.
ஆமாம். அதாவது இப்போ கிடா குட்டின்னு வாங்கினா குட்டி ஏழு ரூபா ஏழு ஐநூறு ஆயிரும்.
சரிங்க
பொட்டை குட்டி வாங்கினா ஆறு ரூபா ஆறு ஐநூறு வாங்கிடலாம்.
சரிங்க.
வாங்கி ஒரு வருஷம் வளர்த்த ஆடுகள் ஆகிட்டுனா நம்ம வெளியில் யார்ட்டையும் குட்டியில வாங்க வேண்டாம் வாங்க வேண்டாம்.
ஆ குட்டிகள் வாங்க வேண்டாம். அதாவது நல்ல விலைக்கு விற்பனை பண்ணிக்கலாம், வளர்த்து விற்பனை பண்ணிக்கலாம்.
நம்ம ஆட்டில் உள்ள குட்டியில நம்ம வளர்த்து விட்டுக்கலாம், விற்றுக்கலாம்.
இதை கொண்டு போனோன்னு அந்த தடுப்பூசி பூச்சி வந்து எதுவும் போடணுமா?
கண்டிப்பாக போடணும்ண்ணா.
கன்ஃபார்மா எப்போ நான் போட வேண்டியிருக்கும்?
அதாவது புரட்டாசி பிறக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி போடணும்.
புரட்டாசி பிறக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னால் போடணும்.
அதாவது மழை காலத்துக்கு முன்னாடி போடணும்.
மழை நேரத்துக்கு முன்னால் போட்டுடணும்னால போனால் வெயில் நேரத்தில் போட வேண்டாம்.
போன உடனே இந்த வெயில் நேரத்தில் போடக்கூடாது. போன உடனே சும்மா ஒரு ஊசி ஏதாவது சளி காய்ச்சல் இருக்காமல் இருக்கா டெராமிசின் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்.
சரிங்க சரிங்க
அதாவது தண்ணி மாற்றி குடிக்கிறனால அந்த காய்ச்சல் சளி இல்லாதனால.
சரிங்க சரிங்க
மித்தபடி ட தடுப்பூசிலாம் சுத்தம் போடக்கூடாது.
சரிங்கண்ணா, நல்லது. ஆனால் அதாவது இந்த மாதிரி குட்டி தேவைன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்ண்ணா.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
சரிங்கண்ணே. ஆ சரிங்க சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க என்னண்ணே.
ஆ கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் உங்கள் நம்பர் இன்னொரு சொல்லுங்கள்.